அந்த ஸ்பீச் பேசின அபூபக்கர் சித்திக் அவர் ரொம்ப அற்புதமான முறையில் ஒவ்வொரு வாரமும் ஒருத்தர் என்ன செய்கிறாங்க, மோட்டிவேஷன் ஸ்பீச் பண்ணுறாங்க. இந்த வாரம் பேசின அபூபக்கர் சித்திக் ரொம்ப அற்புதமான முறையில் பேசினார். அவர் வந்து முழு குரானையும் மெமரி பண்ணியிருக்கார் மேடம். நூற்றி பதினாலு வருஷம் செய்யும்.
டோனே கம்யூனிகேஷன் டோனே.
ஆமாம், கிட்டத்தட்ட வயசு வந்து பதினஞ்சு வயசு தான் ஆகுது. முழு குரானையும் மெமரி பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அவர் வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்திலிருந்து, கூமாப்பட்டின்ற ஒரு கிராமத்திலேருந்து இந்த ஸ்டூடெண்ட் வந்திருக்கிறாரு. இவர்களுடைய தாயார் வந்து வாய் பேச முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடியவங்க, வாய் பேச முடியாத ஒரு நிலையில் இருக்கிறவங்க. இவங்களுடைய தாயாருடைய தாயார் தான் இவரை வந்து என்ன செய்கிறாங்க, என்கரேஜ் பண்ணி இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்கிறாங்க. வயசானவங்க இருந்தாலும் ஒரு தன்னம்பிக்கையோடு தன்னுடைய பேரை நல்ல முறையில் வரணுன்ற ஒரு ஆசையில் அனுப்பியிருக்கிறாங்க. தந்தையும் கிடையாது, தந்தையுடைய அரவணைப்பும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் ஒரு அற்புதமான முறையில் அவர் வந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஒவ்வொரு வாரமும் போன ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ஸ்பீச் பண்ணார். நான் எல்லா பேரண்ட்ஸுக்கும் ப்ரொசீஜரை அனுப்புவேன், ம மதரசாவுடைய ஆக்டிவிட்டீஸ் கால காலை. அப்போது ஒரு பேரண்ட்டு அந்த ஒரு ஸ்பீச்சை கேட்டுட்டு, இந்த மாணவர் ரொம்ப அற்புதமாக பேசுகிறாரு, நான் ஒரு ஐநூறுரூவா அனுப்புகிறேன், நீங்கள் அந்த மாணவருக்கு நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. அதுக்கு ஒரு நான் ப்ரைஸு நான் ஏற்பாடு ஏற்பாடு பண்ணியிருக்கேன். இவர் மட்டும் இல்லை, நம்ம கல்லூரியில் இருக்கிற ஒவ்வொரு மாணவரும் உண்மையாக ஒரு மோட்டிவேட்டர் தான். கண்டிப்பாக இன்ஷால்லா தற்போது நம்முடைய இன்ஸ்பெக்டர் மேடம் அவங்களுடைய கையால் நம்முடைய அபூபக்கர் சித்திக் அத்தாய் அவர்களுக்கு அந்த பரிசு தரப்படுகிறது.
சூப்பரா அந்த ஆஃபீஸ் போறோம் அந்த இதான் பெரிய ஒரு
Perfect time to hear golden advice from our Chief Dignity, Missus MUNIYAMMAL Madam. Please give some words to us.
இல்லை டயர்டாக இருக்கீங்களா? இல்லை. சரி, all of you good morning. முதல்ல வந்து இந்த அரபிக் கல்லூரிக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் கோடு உள்ள ஏன் சொல்லணுன்னா ஒரு முஸ்லீம் ஸ்டூடெண்ட்ஸு ஒரு ஆர்கனைசேஷனை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். அந்த வாய்ப்புக்கு சார் தான் நேற்று எனக்கு காலையில் நான் ஸ்டேஷன் போயிட்டு இருந்தேன், ரன்னிங்கில் போகிறப்பே கூப்பிட்டாங்க. நான் யோசித்தேன் என்னடா அப்படின்னு, இதுவரையில் அப்படி போனது இல்லையே, சரி சொல்கிறாங்க நம்மளும் அதையும் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரிங்க சார் வரேன் அப்படின்னு. லேட் ஆயிடுச்சு நைட் ரவுண்ட்ஸு, ஒரு ரெண்டு மணி நேரம் நைட் ரவுண்ட்ஸ் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களை வந்து பார்க்க வரதில் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கு ஃபஸ்ட்டு சாரி கேட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு உங்களை எல்லாரையும் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் கோடு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறேன். ஒரு எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டு ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணி கொடுத்துருக்காரு. மெயினாக ஒன்று என்ன அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்தே நம்ம ஒரு விஷயத்த விருப்பப்பட்டு கற்றுக்கிட்டோம்னா அது நம்ம என்டையர் லைஃப்லையும் நம்மளே வேணான்னு சொன்னாலும் அது நம்மளை விட்டு போகாது. நம்ம உடம்புல ஒரு பார்ட் மாதிரி. அதே தான் உங்களுக்கும் இப்போ மேடம் சாரு சார் சொன்ன அந்த குட்டி பையன் பேசினான், நான் சொல்லிட்டேன் சார் நான் ஸ்பீச் கொடுக்க தேவையே இல்லை, அவனே பேசிட்டான்னு நான் என்ன பேச போகிறேன், எனக்கு இன்னும் பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவன் கொடுத்தது அவன் அவனோட ஸ்பீச்சில் வந்தது ஒன்று என்னென்னா, நம்மளுக்கு வந்து ஒரு கை தட்டினா ஓசை வராது, இதே நிறைய கை தட்டினா ஓசை வருமா? நம்ம ஒரு ஆள் கிளாப் பண்ணுறதுக்கும் ஒரு என்டையர் ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்கீமை நீங்கள் ஒருத்தரை என்கரேஜ் பண்ணுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கா இல்லையா? Say yes or no? Yes, பரவாயில்ல, பசங்களாம் எனர்ஜெட்டிக்காக இருக்காங்க. அப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நான் பேசிக்கிறேன், எல்லாம் நிறையா பேசிட்டாங்க. அதுதான் நம்ம ஒரு விஷயத்த நம்ம செய்யறதுக்கு வந்து தூண்டுதலாக ஒருத்தர் இருக்காங்க, ஏதோ நம்மளுக்குன்னு சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள். எல்லா விஷயத்துலையும் நம்மளுக்கு சப்போர்ட்டிவாக எல்லாம் வரமாட்டாங்க. இருந்தாலும் சில சந்தர்ப்பங்களை நம்மளால் அதை செய்யவே முடியாது அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் வர்றப்ப நம்மளுக்கு நாலு பேர் சப்போர்ட்டுக்கு இருக்காங்கன்றப்ப நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு எனர்ஜி வரும். நீங்கள் நிறையா வந்து செல்ஃபோன் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணுறீங்களா என்னன்னு தெரியல. ஒரு சில இது நான் பார்க்குறப்ப பார்த்தா நிறைய வீடியோஸ்லாம் பார்க்குறப்ப ஒரு பையன் ஒரு ரெண்டு பெரிய கேட்டிருக்கு, அதில் ரெண்டு பேர் விளாண்டுட்டே இருக்காங்க, ரெண்டு குட்டீஸ். அதில் ஒருத்தன் இங்கே இந்த பக்கம் விளாண்டுட்டு இருக்கேன், ஒருத்தன் மேலே அப்படியே விழுந்துருச்சு. அவனால் நம் நம்மளுக்கே பா பார்த்தா பெரிய கேட்டாக இருக்குது. ஆனால் அவன் அதை தூக்குவானான்னு பார்த்தா தூக்கி அவனை ரெக்கவரி பண்ணி காப்பாற்றிட்டான். அவன் என்ன நினச்சிருப்பான், ஐயோ போயிடுச்சு யாரும் ஹெல்ப்புக்கு கூப்பிடணும் அந்த டைம் நினச்சானா? நினைக்கல. நம்மளால் அந்த லேட் பண்ணுற டயத்தில் ஏதாவது ஆயிடக்கூடாது அப்படின்னோட அவனோட ஃபுல் எனர்ஜியை போட்டு அவனை தூக்கி காப்பாற்றினான். ஸோ சின்ன வயசுலையே நீங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அப்பாற்பட்டு எக்ஸ்ட்ரா ஒரு கரிக்குலர் கற்றுக்கணும். நம்மளுடைய சமுதாயத்துக்கும் இந்த சொசைட்டிக்கு மெயினாக இந்த நாட்டுக்கு மக்களுடைய எவ்வளவோ ஒரு ராங்கான சுச்சுவேஷன் போயிட்டு நான் என்னோடய ஸ்டேஷன் லிமிட்டில் பார்த்தோன்னா காலையில் பார்த்தா ஃபிஃப்த்து ஃபிஃப்த்து படிக்கிற பையன் வந்து டொபாக்கோ இந்த அதாவது தெரியுமா கூலிஃபு இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஒரு கட்டுக்கோப்பான ஒரு வாழ்க்கையில் வாழ்கிற உங்களுக்கு அந்த மாதிரி இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லாம் தெரியுமா என்று தெரியல. என்னோடய சரௌண்டிங்கில் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறோம். நிறைய வந்து அந்த இல்லீகல் ஹேபிட்ஸ் வந்து ஹேபிச்சுவலாகவே வச்சுருக்கான் பசங்க.
அப்படி ஒரு அட்மாஸ்பியரில் இருந்துட்டு இவ்வளோ ஒரு ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணணும். இவரோட ஸ்பீச்சை பார்க்கல மேடம் சொன்ன மாதிரி நாங்களாம் அந்த ஜாப்க்கு வந்ததுக்கப்புறம் தான் உங்களை மாதிரி இருக்கலாம், ஒன்லி ஃபார் ஆடியன்ஸ், இந்த பர்ஃபார்மர்ஸ் எல்லாம் நாங்கள் கிடையாது, அப்படியே உங்களை மாதிரி நின்று போயிருப்போம். ஆனால் அன்றைக்கி அவனோட ஸ்பீச்சே உங்களுக்கு ஸோ உங்களுக்குள்ளே இருக்கவங்களே உங்களை மோட்டிவேட் பண்ணுற அளவுக்கு உங்களை நிர்வாக உங்களை வந்து உருவாக்கியிருக்காங்கன்னா அதுக்கு முதல்ல உங்களோட நிர்வாகத்துக்கு தான் நீங்கள் முதல்ல நன்றி சொல்லணும். நம்மளுடைய தலைமை எப்படி இருக்கோ அப்படி தான். சிலருக்கு நேச்சுரலாகவே நல்ல ஹேபிட்ஸ் இருக்கும், அவன் நல்லா கைட் பண்ணுவாங்க, அப்படியே வந்துடுவாங்க. என்னதான் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து உருவாக்கணும். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எல்லா ஆக்டிவிட்டீஸ்லேயுமே இருக்கிற டிஃபிகல்ட்டிஸ் என்ன, அதை பண்ணி வெளியே வந்தால் நம்மளுக்கு கிடைக்கிற சக்ஸஸ் என்னென்னு என்டையர் வீக்குமே வந்து ஒரு ஒரு கெஸ்ட் லெக்சரை கூப்பிட்டு உங்களை வந்து உருவாக்குறாங்க. ஸோ எவ்ரி வீக்கு ஒரு கெஸ்ட் கெஸ்ட் லெக்சர் வர்றாங்க அப்படின்னா அப்போ உங்களை எந்த அளவுக்கு கொண்டு போகணுன்னு உங்கள் நிர்வாகம் கொண்டு வராங்களோ, அவங்களோட அச்சீவ் என்னவோ அதை எவ்ரி ஸ்டூடெண்ட்ஸும் சக்ஸஸ் பண்ணணுன்றதா உங்கள் மைண்டில் இருக்கணும். உண்மையா இல்லையா? பண்ணணுமா இல்லையா? அது அதுதானே உங்களோட எண்ணமாக இருக்குது. எதுக்காக அவங்க இவ்வளோ ரிஸ்க் எடுத்து மற்ற ஸ்கூல்லலாம் இப்போ இது மெயினாக ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி ஒரு கொடியேற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து எனக்கு கிடச்சிருக்கு. அது எல்லாத்துக்கும் காரணம் உங்களால் எனக்கு கிடச்சிருக்கு. எப்பயுமே வந்து இண்டிபெண்டன்ஸ் டே, ரிபப்ளிக் டே அதுக்கு மட்டும் எங்கள் ஸ்டேஷனில் நாங்கள் ஏற்றுவோம். நான் முத முதல்ல ஏற்றுனது டீச்சர் ட்ரைனிங் படிக்கிறப்ப ஃபஸ்ட் டைம் ஸ்கூல் ட்ரைனிங் போனப்போ ஏற்றுனேன். அந்த டைம் வந்து ஒரு பயங்கர ஹாப்பி, ஃபஸ்ட் டைம் ஏற்றுறோம் அப்படின்னு. அதை விட உங்களுடைய சா நான் வந்தோடனே என்னடா ஏதோ டிஃப்ரெண்ட்டாக கலராக இருக்கான்னு ஃபீல் பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் லேட்டாக தான் கெஸ் பண்ணேன். ஆனால் சார் சொல்லிட்டாங்க, இந்த உங்கள் உங்களை தலையில் இருக்க கேப் எல்லாமே வந்து நம்ம வந்து நம்ம இது ஃப்ளாகோட கலர்ஸ் அப்படின்னு. நம்மளுடைய வந்து ட்ரெஸ் கோடு நம்மளை யாரும் காமிக்க போகிறது இல்லை, நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸ், உன்னோட பற்று, உன்னோட நாட்டு மேலே உனக்கு இருக்க பற்று வந்து உன்னோட ட்ரெஸ்ஸுலேயோ அதுலேயோ கிடையாது, உன்னுடைய செயல்களில் இருக்குது. அவ சொன்னது நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். சப்போர்ட் பண்ணிட்டாங்க, வந்தாச்சு. அந்த இதுலேயே நீ ஸ்டாண்டர்டாக நிற்கணும். இன்றைக்கி எவ்வளவோ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தீய வழியில் போகிறதுக்கு வந்து நூற்றுக்கு இரநூறு சதவீதம் வாய்ப்பு தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு சொசைட்டி வந்து அவ்வளோ இல்லீகல் ஆக்டிவிட்டிஸில் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணுறோம். நாங்களும் நிறைய கேஸ் போடுறோம், ரிமாண்ட் பண்ணுறோம், குண்டாஸ் போடுறோம். அதில் நிறைய ப்ராசஸ், லீகல் ப்ராசஸ் நிறையா இருக்குது. அதையெல்லாம் ஓவர் கம் பண்ணி ஒன்லி ஃபார் மணி. நிறைய பேர்கிட்ட கேட்டோன்னே ஏன் அதை செஞ்ச, ஏன்டா அதை திருடுன, பதினாறு வயசு பாரு ஒரு வீட்டில் போய் திருடிட்டு வந்துடுறான், ஏன்டா திருடுன, காசு இல்லை, எதுக்கு வாங்க போகிற, என்ன வாங்க போகிற, அவனோட ஆடம்பர செலவு, தேவையில்லாத ஒரு விஷயம், கஞ்சா வாங்கணும், ஆ ட்ரக்ஸ் வாங்கணும், அதுக்காக திருடுனேன். ஸோ அவனோட தாட்ஸ் எப்படி, அவனோட தவறான வழியில் இருக்கனால அவனை மேலும் மேலும் தவறான வழிக்கு கொண்டு வருது. ஸோ நீ ஆரம்பத்திலேயே மேடம் சொன்ன மாதிரி நல்ல விதையை உன்னை போட்டுட்டாங்க. அதுலேருந்து உன்னோட க்ரௌத்தை பாசிட்டிவான வைப்ரேஷனில் கொண்டு வரமே ஒழிய நெகட்டிவான விஷயத்தில் வரவே கூடாது.
ஸோ அதுதான் மெயினாக ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொருத்தராக வரணும். அவர் சொன்னார், பத்து பேருக்கும் ப்ரைஸ் கொடுக்க முடியாது, யார் டாப்பரோ அவருக்கு தான். ஒரு ஈவெண்ட்டில் ஒருத்தர் தான் டாப்பராக வர முடியும். சொசைட்டியில் ஒரு ஈவெண்ட்டு மட்டும் கிடையாது, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது. உனக்கு எந்த ஸ்கில்லில் டெவ உனக்கு எந்த ஸ்கில்லில் உனக்கு இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி, உன்னால் எது அச்சீவ் பண்ணணும்னு நீ நினைக்கிற, நீ அதை ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணணுன்றேன் நான். ரன்னிங் ரேஸில் வரவன் பத்து பேர் ஓடி வரானா ஒருத்தனுக்கு தான் டாப் ஃபஸ்ட், வேறு யாருக்கா கிடைக்குமா? நீ அவனை விட ஜஸ்ட் கொஞ்சம் எனர்ஜி தான் உனக்கு கம்மியே தவிர அவனோட எந்த விதத்துலையும் நீ குறைஞ்சாலும் கிடையாது. உண்மையா இல்லையா? Same practice, same coach, same ground, அதே மீட்டர்ஸ் தான் போக போகிற. அவனை விட உனக்கு என்ன குறையா இருக்குது? இல்லை, ஜஸ்ட் ஒரு இன் ஒரு எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட்டு, ஒரு எக்ஸ்ட்ரா எனர்ஜி. அது எல்லாருக்கும் எல்லா ஈவெண்ட்லேயும் கிடைக்காது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் எந்த விஷயத்தில் உனக்கு டேலண்ட் இருக்குது, நீ முதல்ல அதை டிசைட் பண்ணணும். இப்போ நீங்கள் வந்து நாட்டுக்கு சர்வீஸ் பண்ணணும்னு நினைக்கிறியா, அதில் உன்னோட இன்ட்ரெஸ்ட்டு, அதில் நீ டாப்பராக வரணும். பத்து பேர் ரன்னிங்கில் டாப்பராக வர முடியுமா? பத்து பேருக்கு ப்ரைஸ் டிஸ்பியூட் பண்ண முடியுமா? முடியாது. அவன் அவனோட டேலண்ட், அவனோட அவனுக்கு எதில் டேலண்ட் இருக்கோ அதில் வர்றான். உனக்கு எதில் இருக்கோ அதில் உன்னை நீ டெவலப் பண்ணிக்கணும். அதில் நீ அல்டிமேட் ஸ்டேஜுக்கு வரணும். என் டிபார்ட்மெண்ட்டுக்கு வரணுமா, நல்ல ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வேணும், நல்ல பிரெயின் வேணும். என்னை விட மேடத்தோட டிபார்ட்மெண்ட்டுக்கு வரணுமா, எங்களை விட அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா எனர்ஜி வேணும். ரிஸ்க் லைஃப், நாங்களும் ஒரு ரெக்வஸ்ட் வந்தால் ரிமாண்ட் பண்ண போகிறோம், போய் அடைச்சி விட்டு வர போகிறோம். ஆனால் அவங்க அப்படி கிடையாது, உன்னையும் என்னையும் காப்பாற்றுற சர்வீஸில் இருக்காங்க. நெருப்புக்குள்ளே நீ நானும் போவோமா? நாங்கள் கூட ஏதோ யூனிஃபார்ம் போட்டிருக்கோம், மேடத்துக்கு சப்போர்ட் பண்ணுறக்கா போவோம். நம்மளுக்கு என்ன வரும்? பயம் வரும். அவங்க அவங்களுடைய உயிரையும் எதிர்பா பொருட்டாக கருத்தாமல் மக்களுக்கு தான் காப்பாற்றணும், சர்வ் பண்ணணும். அது மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, ஹியூமன் வேல்யூவாக இருந்தாலும் அப்படின்னு அவங்களுடைய சர்வீஸ். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு வேலைக்கும் கவர்மெண்ட் வேலைக்கு தான் வரணுன்ற அவசியம் இல்லை. நல்ல லீடர்ஸ் வேணும். இன்றைக்கி உங்களுக்கு நல்ல அட்மின் இருக்கனால தான் இவ்வளோ ஒரு நிறைய கெட்ட விஷயங்கள், இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ் நிறைய கெட்டு போகிற ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளவோ இருக்கா. அவ்வளோவுக்கு நடுவில் உங்களை வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வரணும், பப்ளிக் சர்வீஸ்க்கு வரணும் அப்படின்னு எந்த சர்வீஸ் மைண்டோடு உங்களை உருவாக்குறாங்களோ அதே சர்வீஸ் மைண்டோட நீங்களும் உருவாகணும். சரியா? ஓகேவா? யார் யார் எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு வர போகிறீங்க அவங்கள தான் ஃபர்ஸ்ட் என்கரேஜ் பண்ணுவேன் நான். இல்லையா? மாட்டிங்களா? யாருக்கு இல்லையா? நாங்கள் தான் மக்களோட ஃபர்ஸ்ட், இறைவனுக்கு அடுத்து நாங்கள் தான்ப்பா போகிறோம், பார்த்துக்கோங்க. யாருக்காவது ஏதாவது ஒரு கஷ்டம்னா யார்கிட்ட ஓடி வராங்க? யார்கிட்ட ஓடி வராங்க? எங்கள் வீட்டில் மேடம் பத்து பவுன் திருடு போயிடுச்சு மேடம், என்னை அடிச்சிட்டான், யார்கிட்ட வராங்க? எங்கிட்ட தான் வராங்க. வர வேண்டாமா? யாருக்குமே இல்லையா? இன்ட்ரெஸ்ட் இல்லையா? வெரி குட், அவனுக்கு கிளாப் பண்ணுங்க எல்லாரும். சூப்பர்.
ஆல்ரெடி உங்களுக்கு சர்வீஸ் பண்ணுற மைண்ட் செட் வந்துருச்சு. சார்லாம் வந்து நிறையா பண்ணுறாங்க. அந்தளவுக்குலாம் நான் இன்னும் அந்த மாதிரி மைண்ட் செட்டுக்கு இன்னும் இப்போ தான் லைட்டாக வந்திருக்கோம். அன்றைக்கெல்லாம் அந்த ஹோமில் பார்த்தேன் நான். இன்னும் எனக்கெல்லாம் நான்லாம் இன்னும் ஒரு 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 ரவுண்டுக்குள்ளே தான் இருக்கும். ஃபேமிலி ஏதாவது என்னோடய ஜாப் மூலியமாக எனக்கு ஒரு பதினோரு வில்லேஜ் இருக்குது. அந்த மக்களுக்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ டைம் பார்க்காம நேரங்காலம் பார்க்க நெயில் டெய்லி எல்லோரும் பத்து மணி ஒம்பது மணிக்கெல்லாம் தூங்கிடுவீங்க. மேடமே சொல்லுவாங்க, நான் பத்து மணிக்கெல்லாம் தூங்கிடுவேன். எங்களுக்கு தூங்குறதுக்கு பன்னெண்டு மணி ஒரு மணி, திருப்பி நைட்டு மூணு மணிக்கு ஒரு இஷ்யூ போய்தான் ஆகணும். ஒரு நாள் காலையில் வந்துட்டு மறுநாள் வேறலையும் ஸ்டேஷன்லேயே குளிச்சுட்டு ம ஸ்டேஷன்லேயே திருப்பி ரெண்டாவது நாள் போகிற சுச்சுவேஷனில் இருக்குது. ஒரு மர்டர் ஆயிடுச்சுன்னா இருந்தாகணும். நான் மட்டும் இல்லை, இன்க்ளூடிங் என்டையர் போலீஸுமே. ஸோ அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இருக்கணும். மெயினாக அதுதான். ஒருத்தர் கீழே விழுந்துட்டானா பத்து பேர் ஹெல்ப் பண்ணுறான்னா அந்த ஹெல்பிங் டெண்டன்சி எல்லாத்துக்கும் வருமா? வராது. ஆரம்பத்துலேருந்தே நீ அதை உருவாக்குனா தான் வரும். தானாக வரணும். ஐயோ நம்ம ப ஃப்ரெண்டு கீழே விழுந்துட்டான், சார் சொன்ன மாதிரி அடுத்து இன்னும் எல்லா பேரும் என்ன நினைப்பாங்க, ஐயோ அவன் விழுந்துட்டான், நம்மளுக்கு ஒரு ஆள் மைனஸ் ஆயிடுச்சு, நம்ம நம்ம ரீச் பண்ணணும் அப்படி அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு வந்து அவனோட சக்ஸஸை நோக்கி போகுது. அதுக்காக அவனோட அவன் அவ்வளோ நாளாக ப்ராக்டிஸ் பண்ணோட அச்சீவை நான் வேஸ்ட்டுன்னு சொல்லலை. அதுக்கும் முன்னாடி ஒன்று இருக்குது. அந்த ஹெல்பிங் டெண்டன்சின்றது ஈச் எவ்ரி ஒன்றுக்கும் எந்த வயசுலேருந்தே நீங்கள் உருவாக்கிக்கிட்டீங்கன்னா, நீ அடுத்தவனுக்கு உதவுற மனப்பான்மையை நீ உருவாக்கிக்கிட்டேன்னா உன்னோட லைஃப்பில் எல்லாமே பாசிட்டிவாக சக்ஸஸாக நடக்கும். எல்லாருக்கும் எந்த விஷயத்தில் அதிகமான இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த விஷயத்தில் உன்னை மென்மேலும் நீ அதில் டாப்பராக வரணும் உன்னை உருவாக்கி கொண்டு வந்தேன்னா என்டையர் டிபார்ட்மெண்ட்டில் இதில் இருக்க எல்லாரும் ஒவ்வொரு துறைக்கு வரணும். நல்ல பிஸ்னஸ் மேனாக வரலாம். எங்கள் டிபார்ட்மெண்ட்லேயே முப்பது நா முப்பத்தஞ்சு டிபார்ட்மெண்ட் இருக்குது. போலீஸில் லோக்கலில் சர்வீஸ் பண்ணுறது மட்டும் இல்லை, அதுக்கும் அப்பாற்பட்டு நிறையா இருக்குது. டெக்னிக்கல் லைனில் எல்லாம் இருக்குது. ஸோ அவரவருக்கு எந்தில் எந்த துறையில் விருப்பமோ அதில் உங்களை நீங்கள் நல்லா உருவாக்கிக்கிட்டு அதில் உன்னை அல்டிமேட்லாம் நீ கொண்டு வரணும். அதை உன்னை ஓவர் கம் பண்ணுற அளவுக்கு ஒருத்தர் வரக்கூடாதுன்றது நீ நினைக்கணும். இல்லைப்பா இல்லை என் ஃப்ரெண்டு ரன்னிங்கில் போகிறான், நிறைய ப்ரைஸ் வாங்குறான், அவனை அங்கே போகிறான் இங்கே போகிறான், அதர் ஸ்டேட்டுக்கெலாம் போகிறான், அதர் கண்ட்ரிக்கெலாம் போகிறான், போய் ஈவெண்ட்டில் வின் பண்ணிட்டு வரான், பண்ணிட்டு வரட்டும், அவன் அதில் பண்ணட்டும். நம்மளுக்கு எதில் இன்ட்ரெஸ்ட்டோ நம்ம அதில் பண்ணுவோம். சரியா? ஸோ ஒரு நல்ல ஒரு காலை பொழுதில் வந்து எனக்கு முதல்ல உங்களோட ட்ரெஸ் கோட் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு டிஃப்ரெண்ட் அட்மாஸ்பியரில் என்னை கொண்டு வந்த உங்கள் கல்வின் கல் கல்லூரி நிர்வாகத்திற்கும் சலீம் சார் ரொம்ப நிறைய விஷயத்தில் அவர் ஸ்டேட்டஸ்லாம் பார்க்குறேன். அவர் மேடம் சொன்ன மாதிரி யூடியூப்லாம் பார்க்கல, அவர் ஸ்டேட்டஸில் இதே காலேஜில் டீச்சர் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அது நான் எனக்கு வந்து டீச்சர் ஆகணுன்றது என்னோடய ஆம்பிஷன் குட்டி வயசுலேருந்து. அதே ஸ்டேஜில் எல்லாம் வந்தாச்சு. ஆனால் கடைசியில் அப்படியே ஸ்கிப் ஆகி லாஸ்ட் மினிட்ல மாறுவோம் பாரு, அந்த மாதிரி மாறி நான் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வந்துட்டேன். ஸோ உங்களை மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட்டை உருவாக்குற ஒரு வாய்ப்பு கிடைக்கல. அந்த வாய்ப்பு அவங்க எல்லாத்துக்கும் கிடைச்சிருக்கு. அவங்க உருவாக்கி கொண்டு வர உங்களை வந்து சொசைட்டியில் பாதுகாக்கிற ப ஒரு அரிய பணி எனக்கு கிடைச்சிருக்கு. அதை திறம்பட என்னால் என்ன முடியுமோ அதை செய்வேன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you, ma'am. Thank you for your speech. At next, I request our beloved principal of Athayi Arabic and V A Training Academy, Tariq Ahmed Bilal Ustad, to honor our chief dignitary with the shield.